அந்த வேன் எட்டு அவ எட்டு சுற்றத்துக்கு நான் போனதை நான் கண்ணால கண்டேன். இந்த புள்ளைய கண்டு அழுது உளறி கொண்டு தடவு தடவை உருடவுமே பிள்ளை இல்லை. கொண்டு சரிஜா வழி நிற்கிது, ஆளை கடத்திட்டாங்களேன்னு சொன்னாங்க. எனக்கு சந்தேகமாக இந்த புள்ளைய அப்பா அப்பா நழுகிற மாதிரி இருக்கு, குள்ள கட்டிருக்க பாப்போம். அவர்கிட்ட பிறந்து அவன் முயற்சி இருக்கு. அந்த ராங்கின்றது என்ன இருக்கு, அவதான் இந்த வீட்டுல இருந்து கூப்பிட்டு போன் அடிச்சு படுத்துருந்தா வா.
உங்களை இந்த விசாரணை உங்களுக்கு
கோர்ட்டுக்கே நேரடியாக நாங்கள் எந்த போலீஸும் எங்களை விசாரணை கண்டு இந்த சம்பந்தமாக கூப்பிடு. எங்களோட பிள்ளையோட காசு போடுறதை பற்றி எங்களுக்கு பிரச்சனை இல்லை. இந்த பிள்ளையோட உயிருக்கு ஒரு நீதி நியாயம். இந்த ஏழு மாதம் இந்த பிள்ளைங்க உயிருக்கா நாங்கள் நீதி கேட்டுக்கொண்டு நிற்கிறோம்.
ஏழு மாதம்
நிறைய வாட்ஸ்அப் வந்து இல்லாம அழிக்கப்படும், முழுக்கவே அழிக்கப்பட்டிருக்கு.
எல்லாம்
அந்த இரவு கூப்பிட்டவர் கூட அதில் இல்லை, வாட்ஸ்அப்ல அதை கூப்பிட்டிருக்கோம் இல்லை,
உங்களுக்கு எந்த ரெக்கார்டும் இல்லை. கொலை செய்தவர்கள் வந்து அந்த போனை பயன்படுத்தி உங்களை
பயன்படுத்தி தான் இவரை கொண்டிருக்கு. இன்பம் பண்ண முடிங்களும் கொலை செய்யப்பட்டு மூன்று ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் அந்த குளத்துல கொண்ட போட்டு நூறுக்கு மேலே மிஸ் கால் இருந்தது. பதினொன்றையில இருந்து நாங்கள் தடை கொண்டு இருக்கிறோம். மற்ற செருப்பு இல்லை, அவருடைய ஹெல்மெட்டை இல்லை, ஏதோ ஒரு வாகனத்திலேயோ இன்னத்திலேயோ கடத்தி கொண்டு அதில் குழந்தை செருப்பு செருப்பு இல்லை, ஹெல்மெட் இல்லை, சைக்கிள் மாத்திரம் தான் இருந்தது.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த வருடம் ஏழாம் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மல்லாவி பகுதியை உலுக்கிய ஒரு இளைஞனுடைய கொலை நடைபெற்றது. எல்லோரும் அறிந்த விடயம். வாழ வேண்டிய வயதில் ஒரு இளைஞன் சாகடிக்கப்பட்டிருக்கின்றான். குறிப்பாக மண்ணிலே ஒரு நல்ல மதிப்போடு வாழ்ந்த குடும்பம் தன்னுடைய பிள்ளையை இழந்து தவித்திருக்கின்ற தவித்துக் கொண்டிருக்கின்றது. ஏழு மாதங்கள் கடந்தும் இலங்கையினுடைய நீதித்துறை, குறிப்பாக போலீஸ் எந்த ஒரு முன்னேற்றகரமான விசாரணைகளையும் சஜீவனுடைய கொலை தொடர்பாக எடுக்கவில்லை என்று சொல்லி தொடர்ச்சியாக மக்கள் போராடி வருகின்றார்கள். இன்றும் கூட மல்லாவி மக்கள், பாதிக்கப்பட்ட குடும்பம், சஜீவனுடைய நண்பர்கள் இணைந்து சஜீவனுடைய கொலைக்கு நீதி வேண்டி மல்லாவி பிரதேசத்தினுடைய மக்கள் ஒன்றிணைந்து மல்லாவி போலீஸ் நிலையத்துக்கு முன்னால் போராடி இருக்கின்றார்கள். கொலை நடைபெற்று ஒரு மாதங்களுக்குள் விசாரணையை துரிதப்படுத்த கோரி போலீசார் இந்த விசாரணைகளை மந்தகதியிலே, சாட்சியங்களை சரியான முறையில பெறாமல் மந்தகதியிலே நகர்த்தி செல்கின்றூடாக விசாரணைகள் துரிதப்படுத்தப்பட வேண்டும், பாரபட்சமின்றி இந்த விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும் என்று சொல்லி தொடர்ச்சியாக சஜீவனுடைய குடும்பம், சஜீவனுடைய உறவுகள், நண்பர்கள், பொதுமக்கள் என இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது கோரிக்கை விடுத்திருந்தார்கள். வாழ வேண்டிய வயதிலே ஒரு இளைஞன் சாகடிக்கப்பட்டிருக்கின்றார். இந்த மண்ணிலே கொலையை செய்தவர்கள் சுதந்திரமாக உலாவி வருவதாக பாதிக்கப்பட்ட குடும்பம் தொடர்ச்சியாக குற்றம் சாட்டி வருகின்றது. அந்த அடிப்படையிலே இன்று நாங்கள் சஜீவனுடைய தந்தை, இன்றைக்கும் இந்த குடும்பம் அந்த ஆண்மகனை இழந்து ஒரு நிற்கதியான நிலையிலே தவித்துக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். மிக ஒரு இக்கட்டான நிலையிலே மிக கவலை தருகின்ற ஒரு செய்தியாகவும் இந்த ஏழு மாதங்களை கடந்தும் ஒரு துன்பத்தோடையே இந்த குடும்பம் வாழ்ந்து வருகின்றது. நீதித்துறையின் மீது எழுகின்ற கேள்வி, குறிப்பாக சட்டத்தை நிலைநாட்ட வேண்டிய போலீசார் குற்றவாளிகளை பாதுகாக்கின்ற செயற்பாடுகளிலே இறங்கியிருப்பதனுடைய விளைவு இன்றைக்கு ஏழு மாதம் கடந்தும் சஜீவனுடைய கொலையிலே எந்த ஒரு முன்னேற்றகரமான விசாரணைகளும் நடைபெறவில்லை என்ற குற்றச்சாட்டு தொடர்ச்சியாக எழுந்து வருகின்றது. குற்றத்தை செய்தவர்கள் அல்லது கொலையை செய்தவர்கள் சுதந்திரமாக உலாவி வருவதாகவே இந்த சஜீவனுடைய குடும்பம் உட்பட்ட நண்பர்கள், உறவுகள் தொடர்ச்சியாக சொல்லி வருகின்றார்கள். அந்த அடிப்படையிலே இந்த கொலை தொடர்பாக இந்த விடயங்களை நாங்கள் வெளியில கொண்டு வருவதற்காக இந்த காணொலியை நாங்கள் தயார்படுத்துகின்றோம். உண்மையிலே இந்த விசாரணைக்காக நீதி வேண்டிய நோக்கம்தான் இந்த காணொலிய நோக்கம். பல்வேறுபட்ட தரப்புகள் அழுத்தம் கொடுக்க வேண்டும். இந்த சஜீவனுடைய கொலைக்கு நிச்சயமாக ஒரு நீதி கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே தொடர்ந்து இங்கே இருக்கிற மக்கள் ஒன்றிணைந்து போராடி வருகின்ற நிலையிலே இந்த விடயத்தை நாங்கள் வெளியில கொண்டு வருகின்றோம். சம்பவம் நடந்த அன்று நடைபெற்ற விடயங்கள் தொடர்பாகவும் இந்த ஏழு மாதங்களாக இந்த குடும்பம் இந்த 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 வழக்கு தொடர்பாக அல்லது இந்த கொலை தொடர்பாக எதிர்கொண்டு வருகின்ற விடயங்கள், அவர்களுக்கு அவர் அவர்களுடைய செயற்பாடுகள் தொடர்பாக வெளியில கொண்டு வருவதற்காக நாங்கள் இந்த ஊடக காணொலியினை பதிவு செய்கின்றோம். சஜீவனுடைய தந்தை இங்கே இருக்கின்றார். வணக்கம் ஐயா. உண்மையில நீங்கள் இன்னைக்கு இழப்பு என்பது மிகப்பெரிய வலி. இந்த அளவு வயசு வரை பிள்ளையை வளர்த்து விட்டு இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் இன்னைக்கு சமூகத்துல ஒரு நல்ல பிரஜையாக இருக்க வேண்டிய ஒருவர் இன்னைக்கு இந்த மண்ணில் இல்லை. ஒரு மிக கவலை தருகின்ற விடயம் இந்த விடயம். அதற்காக நாங்கள் நிச்சயமாக தொடர்ந்து இந்த சஜீவனுடைய விடுதலை, சஜீவனுடைய கொலைக்கு நீதி வேண்டி போராடுவோம். அந்த அடிப்படையில நீங்க சொல்லுங்க, உண்மையில அன்றைக்கு இந்த நடந்த சம்பவம் அன்றைய தினம் எப்படி இருந்தது, சஜீவன் என்னத்துக்காக அவர் பயணம் செய்தார் என்ற விடயங்களை நீங்க சொல்வதன் ஊடாகத்தான் அல்ல அடுத்த கட்டம் அவர் இன்றைக்கு நீதித்துறை மீது நாங்கள் அல்லது போலீசார் மீது இன்றைக்கு குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றோம். காரணம் என்னவென்றால் உண்மையில பல விடயங்கள் இந்த சம்பவம் நடைபெற்ற அன்று அந்த இடத்திலே வவுனிக்குள பகுதியிலே அந்த சஜீவனுடன் கொலை செய்யப்படுகின்ற போது அல்லது அந்த அந்த இடத்திலே போய் மோப்ப நாயை கொண்டு போய் பார்க்கவில்லை, பல சாட்சியங்களை அவர்கள் அழித்து விட்டார்கள் என்ற பல விடயங்கள் இங்கே குற்றச்சாட்டாக பலர் சொல்வதை நாங்கள் கேட்கின்றோம். அந்த அடிப்படையில் ஒரு தந்தையாக நீங்கள் இந்த விடயங்களை பதிவு செய்யுங்கள்.
நான் ஒரு பஸ் சாரதியாக இருக்கிறேன். அன்றைக்கு எட்டு மணி இருக்கு, ஏழு ஐம்பது இருக்கும். நான் இந்த பஸ்ஸில் பஸ்ஸின் சேவையை முடிச்சுட்டு வீட்டை பஸ்ஸை கொண்டு வந்தேன். வந்திருக்க என்னோட மகன் டிவி பார்த்து கொண்டிருந்தார். ஒரு ஏழு ஐம்பது ஏழாயிரம் இருக்கு நான் வீட்டுக்கு வரைக்கும். அப்போ அதுக்கு பிறகு தா தாயா சொன்னால் அவன் சாப்பிடுவதற்கு மாம்பழம் உண்டு, அவனுக்கு தேவை வாங்கிட்டு சொல்லி நான் அப்படியே என்னோட மனைவி சைக்கிளை எடுத்துக்கொண்டு மாம்பழம் வாங்குறது டவுனுக்கு போய் மாம்பழத்தை வாங்கி வந்து வச்சேன். அப்புறம் ஏழு ஐம்பது இருக்கும். மகன் சாப்பிட்டு கொண்டு சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு அந்த சைக்கிளை எடுத்துக்கொண்டு ஏழு ஐம்பதுக்கு வெளியில் போனேன். வெளியில் போய் முடிய நான் சாப்பிட்டு ஒரு எட்டு ரூபா வீட்டை படுத்துட்டேன். அதுக்கு பிறகு என்னுடைய மனைவி ஒரு பதினொன்று மணி இருக்கும். அந்த நேரத்தில் எழுப்பி இவன் வெளியில போனவன் இன்னும் வரே இல்லை, ஒருக்கா பாருங்கோன்னு சொன்னான். அப்போ அவன் எங்கே போயிருப்பான்னு நான் கேட்டேன். அவன் அடுத்த நாளைக்கு இவர் கனடா போறதுக்கான ஆயுதம் எல்லாம் செய்து வச்சிருந்தார். சுக்கேசில் உடுப்புகள், பாஸ்போர்ட், அதுக்கு சகலதையுமே தன்னுடைய அறைக்குள்ள ரெடியாக இருந்தது. அடுத்தபடியே பத்து மணிக்கு இரவு பயணம் பயணம் போகணும். அப்போ இவர் தலைமை வெட்டுறதுக்கு சில வேலை சலூனுக்கு போயிருந்தா நேரம் சொல்லி தான் பாரவர். இப்போ சலூனுக்கு போனால் பத்து மணி ஆகும் பதினொன்று இரவுல வர்றதுக்கு. ரெண்டு சலூன் மட்டும் போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொன்னார். அப்போ அவர் என்னுடைய மனைவியின் சைக்கிள் தான் அவர் கொண்டு போனவர். நான் பின்ன அவருடைய என்னுடைய மகனோட சைக்கிள் எடுத்துக்கொண்டு, அது பெரிய சைக்கிள், அதை எடுத்துக்கொண்டு டவுன் மட்டும் போயினேன். டவுன் எல்லாம் பூட்டி இருந்தது, சலூனும் பூட்டி இருந்தது, காணையில். திரும்ப வந்து சொன்னேன், காணையில் என்னுடைய அங்கே இடமும் இல்லை, கடையெல்லாம் பூட்டி இருக்குண்டு. திரும்ப மனைவி சொன்னா, இவன் ஏதோ உங்க ஆள் எங்கேயோ சின்ன இதாக்களுடைய போறதுன்னு கேட்டார். அவருக்கு அப்போ பார்க்க சொல்லி, அப்போ நான் யாரிட தேடுறது எங்கே பார்க்கறதுன்னு சொல்லி சிவபுரம் மட்டும் போய் பார்க்க சொன்னான். சிவபுரம் மட்டும் நான் மோட்டார் சைக்கிளில் போகணும்னு சொல்லி என்னுடைய கொண்டக்டர் வீடு இதுலேருந்து கொஞ்சம் ஒரு ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் இருக்கும். அவருடைய உதவியோடு அவரையும் கூட்டிக் கொண்டு நான் சிவபுரம் மட்டும் போனோம்.
போய் பார்த்துட்டு வந்தேன். திரும்பவும் அங்கே இல்லை. அப்போ பதினொன்று பன்னெண்டு மணியாக ஆகி கொண்டு இருக்கு. திரும்ப போய் சொன்னா எங்களை வீட்டுக்கு பின்னாலே ஒரு திலீப் என்றவர் வேன் விட்டு இருந்தவர், அவரோட கேரியேஜ் வேன். அந்த வேன் எட்டு அவ எட்டு சுச்சதுக்கு நான் போனதை நான் கண்ணால் கண்டேன், எட்டு நாற்பது. அப்போ அதுல வழியில போனது வேன்ல போயிருப்பாருன்னு நான் கேட்டேன். இல்லை சில வழியில போயிருக்கலாம் தானேன்னு சொன்னேன். அப்போ அவரோட கடைக்கு போய் என்னுடைய நம்பர் எங்கிட்ட இல்லை, கடையில போய் கேட்டோம். இப்படி திலீப் என்றவர் இந்த நம்பரத்தை சொல்லி அவங்க தந்தாங்க. அதுக்கப்புறம் அடிச்சு கேட்டேன், இப்படி திலீப் என்றவர் திலீப்புக்கு அடிச்சு கேட்டேன், இப்படி என்னுடைய மகன் உங்களோட வாகனத்துல வாழ்ந்தவன். அவர் போன ஆன்சர் பண்ணல. அந்த கேட்கறதுக்காக முயற்சி தான் நான் போன ஆன்சர் பண்ணல. பிறகு நான் திரும்பவும் வந்து திரும்பவும் என்ன செய்ய வேண்டும் வீட்டை வந்து கேட்டுட்டு திரும்பவும் நாங்கள் அதே பாதை ஊடாக சிவ செல்வபுரத்துக்கு சிவபுரத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். இடையில ஒரு ஒன்றரை ரெண்டு மணி இருக்கும். திரும்ப அவரோட தேவையும் தனக்கு ஏன் போன் எடுத்து வேண்டும், நான் கேட்டேன், எங்களோட மகன் உங்களோட வேலையில வந்தாண்டு அவர் தன்னோட வேலையில் என்றார். ஏன் கேட்குறீங்கன்னா எங்களோட மகனை காண இல்லை அதான் கேட்குறேன். அப்ப நீங்கள் இப்போ என்ன செய்றீங்க, என்ன செய்ய பார்த்து கொண்டு வாரீங்கன்னா தேடிக்கொண்டு வந்து கொண்டு இருக்கிறோம்னு சொன்னோம். தேடிக்கொண்டு எதால வாரீங்களேன்னு கேட்டேன். நான் செல்வபுரம் போற பாதையால வாரேன் என்று சொன்னேன். செல்வபுரத்து பாதை எதால வர போறீங்களேன்னு கேட்டேன். அந்த குத்து பாலம் ஒன்று இருக்கு, அந்த பாலம் ஊடாக தான் பாரணும்னு சொன்னேன். அப்ப வந்து எதால திரும்ப போறீங்கன்னு கேட்டேன். நான் செல்வபுரம் இடது பக்கம் தான் திரும்ப போகணும். சரி நீங்க வேறைய கடையில மூட்டை கிடையாது கிடக்காட்டு பார்த்து கொண்டு வாங்கன்னு சொன்னேன். அப்ப நாங்கள் போய் அதுல ஒரு செல்வபுரம் தந்தியில நின்று பார்த்தோம், இவர் தான் வாரணும்னு சொன்னா வேற இல்லை. பிறகு ஒரு மூன்று சொச்சத்துக்கு மூன்று சொச்சம் இருக்குமோ அந்த டைம்ல திரும்பவும் அவராக எனக்கு போக சொன்னார். இப்படி குளக்காட்டில் ஒரு சைக்கிள் ஒன்று நிற்கிது பாருங்க போய் உண்டு. நாங்கள் குளக்காட்டில் போனோம், சைக்கிள் நிற்கிது. குளக்காட்டில் சைக்கிள் நிற்கிது. குளத்தை கடையில் ஒரு தினமே ரெண்டு ரெண்டு மூணு ஆம்பளையாக்களும் பொம்பளையாக்களும் அந்த பக்கத்தில் இருக்கிறாங்க நிற்கணும். குளத்துக்கல்ல நான் அழுது குளறி இந்த பிள்ளைய தேடி கொண்டு நிற்க என்னோட வந்த கொண்டக்டர் போன் அடிச்சு கொண்டே இருக்கு. போன நூறுக்கு நூற்றி ஐம்பதுக்கு மேலே மிஸ் கால் இருக்கு. ஃபோனை எடுத்து பார்த்தா ஃபோன் அடிச்சு கொண்டு இருக்கு. யார் ஆன்சர் பண்ணுறது தெரியல. ரோட்டில் போகிறாக்கலாம் ஆன்சர் பண்ணி நிற்கணும். திரும்ப நாங்கள் இந்த புள்ளையை கண்டு அழுது உளறி கொண்டு தடவு தடவை உருடவுமே பிள்ளை இல்லை. மோட்டர் சைக்கிள் சரிஜா வழி நிற்கிது. குளக்காட்டில இருந்து கட்டுக்கு போகிற பாதையிலேருந்து ஒரு ஐம்பது மீட்டர் தான் மோட்டார் சைக்கிள் இருந்தது, பிள்ளையே இல்லை. பிறகு நாங்கள் எங்களை உறவுகளுக்கு எல்லாம் சேர்த்து இந்த சேர்த்து எங்களை வீட்டுக்காரர்களாம் சொல்லி ஒரு தடவை வந்து சேர்த்துட்டோம். பிறகு அதுக்கப்புறம் ஆறு நாற்பது அப்புறம் முப்பது ஆச்சு. போலீஸ் வேறு போலீஸ் வந்து போலீஸும் வந்து எல்லாம் தலையை கிடையாது. ஒன்பது பத்து மணி ஆச்சு. மோட்டார் சைக்கிள் நிற்கிது, ஆள் இல்லை, ஆளை கடத்திட்டாங்களேன்னு சொன்னாங்க போலீஸ். சரி என்று சொல்லி மோட்டார் சைக்கிளை போலீஸ் எடுத்துக்கொண்டு வலிக்கிட்டு போலீஸ் வழி எடுத்துக்கொண்டு போவோம் போலீஸ் வலிக்கிட்டு என்ன விசாரணைக்கு வாங்கணும்னு சொல்லி நட்டாங்க நட்டாங்கண்ட போலீஸ் கூட்டிக் கொண்டு போனாங்க. நட்டாங்கண்ட போலீஸ் நாம் இருக்க திரும்பி போலீஸ் ஓடுது.
ம்.
என்னென்று பார்க்க அதுக்கிடையே நான் அந்த தலை தடை கொண்டு கேட்க போலீஸ் நீ கேட்க சொன்னேன், இந்த குளக்காட்டை இருக்கா பூட்டி பார்ப்போம் இந்த துரிசை, இது எனக்கு சந்தேகமாக இந்த புள்ளி அப்பா அப்பா நழுகிற மாதிரி இருக்கு, இந்த குளக்கட்டை இருக்கா பார்ப்போம் என்று சொன்னேன்.
ம். ம்.
அதுக்கு குளக்கட்டை இன்ஜினியர்ட்ட அனுமதி இல்லாத தண்ணி ஓடிக்கொண்டு இருந்தது குளக்கட்டுக்கு.
ம். ம்.
அப்போ குளக்கட்டை பூட்டி பார்க்குறேன்னா தண்ணியை பூட்டி தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி குளக்கட்டை அதில் ரெண்டு ஒரு ஒரு ஆள் குளக்கட்டுக்கு இன்ஜினியருக்கு ஃபோன் பண்ணி ஆள் பக்கத்தில் நிற்கிறார், அந்த குளத்தை பூட்டுவாருன்னு சொல்லி குள சொன்னேன். அவரே பேருந்து ஒரு இன்னொரு உதவியோட இந்த நீந்தி பார்க்கறதுக்கு ஒரு பாலடி இருக்கிறார். அவரையும் கேட்டு அவர் மோமெண்ட் வந்து பார்க்குறத என்ன போலீஸ் கூட்டிக் கொண்டு போனது. கூட்டிக் கொண்டு போனா அப்புறம் உடனே திரும்பி என்ன அஞ்சு நிமிஷம் திரும்பி போலீஸ் எல்லாம் ஓடுது. என்ன ஐயா இருங்க இருங்க வாரண்டு போலீஸ் போகுது. சரி என்று பார்க்க குளக்கட்டில் வந்து இந்த புள்ளியை தூக்கி வெளியில கிடத்துக்கிறார். புடி எனக்கு சந்தேகம் என்ன, இந்த இவர் படுத்திருந்தவர் திடீரெண்டு போன் எடுத்து ஒரு மணிக்கு கேட்டது காரணம் என்ன, ஏன் இதால வாரீங்கன்னு கேட்டது காரணம் என்ன?
ம்.
எட்டு சந்தேகத்துல நாங்கள் இவரோட பேங்கில் வெளியேறுவோம். தான் நியாயமான காசு இவர் கொடுத்துருக்கிறார் என்று சிறியபடி சொல்லிக்க கோடிக்கணக்கான காசு குடுபட்டுருக்கு.
ம். ம்.
அவ போன எடுத்தா தான் பிரிட்டன் குடிசையை போட்டு படுத்துட்டேன்னு இரவு சொல்லியிருக்கா. புறவலா சொல்லிருக்கா மூணு மணிக்கு போகிறதுக்கு வச்சுக்கா.
ம்.
அவர்கிட்ட போறது அவன் முயற்சி இருக்கான். அந்த ராங்கின்றது இன்னொருத்தர் இருக்கு சந்தை, அவரா அந்த வீட்டுல இருந்து கூப்பிட்டு கொண்டு போன் அடிச்சு படுத்துருந்தா வாடு. இது சம்பந்தம் இல்லாத நாங்கள் கோர்ட்டில் சொல்லியிருக்கோம்.
இப்ப இந்த விடயங்கள் தொடர்பா நீங்க போலீஸுக்கு முழுமையா உங்களோட கோர்ட்லயே சொல்லியிருக்கிறீங்க, உங்களோட சட்டத்தரணி ஊடாக சொல்லியிருக்கிறீங்க.
கோர்ட்டுக்கே நேரடியாக நாங்கள் சொல்லியிருக்கோம் சொல்லியிருக்கோம் முடியாது சந்த சந்தேகமா இருக்கு வேலையாண்டு. ஆனா போலீஸ் கூப்பிட்டு விசாரிச்சா இன்னும் எங்களுக்கு இந்த வரையும் எங்களை கூப்பிட்டு எதுவும் விசாரிக்க செய்யல.
இப்ப சொல்லப்பட்ட சந்தேக நபர்களை வந்து போலீஸ் விசாரிச்ச விசாரணை செய்திருக்காங்க.
விசாரணை செய்திருக்கிற எங்களுக்கு தெரியாது, என்னன்னு தெரியாது.
சரி,
எங்களையும் கூப்பிட எங்களை கூப்பிடத்தானே நாங்கள் ஒரு விஷயத்தை சொல்றது.
போலீஸ் வந்து இதுவரைக்கும் நெட்டாங்கல் போலீஸோ மல்லாவி போலீஸோ உங்களை விசாரணை கண்டு கூப்பிடுது.
போலீஸும் இதானே கூப்பிடல, இதுவரையும் கூப்பிடல. என்னுடைய மகன் கேஸ் சம்பந்தமா கூப்பிடல.
இந்த இது சம்பவம் நடந்த பிறகு நீங்கள் போட்ட என்ட்ரி மட்டும்தான், முறைப்பாடு மட்டும்தான், அந்த முறைப்பாடு மட்டும்தான்.
நாங்கெல்லாம் போய் போலீஸ் தான் இருக்கு தான் இருக்கு. நாங்க எந்த போலீஸும் எங்களை விசாரணை கண்டு இந்த சம்பந்தமா கூப்பிடல.
அதுக்கு பிறகு வேற எந்த விசாரணை உங்களுக்கு ம்.
கூப் நாங்கள் போய் நாங்கெல்லாம் போய் போய் கேட்டு கொண்டு இருக்கோம். நெட்டாங்கள போலீஸ்ல எல்லா இடம் அது சம்பந்தமா கேட்டுட்டு நாங்கள் அந்த டி டிஐஜிஓ ஐஜிஓ மனித உரிமையாளர் குழு எல்லா இடமே கடிதம் கொடுத்துருக்கோம்.
ம்.
இதுவரையும் எங்களுக்கு எங்களோட பிள்ளையோட காசு போடுறத பற்றி எங்களுக்கு பிரச்சனை. இந்த பிள்ளையோட உயிருக்கு ஒரு நீதி நியாயம்.
ம். ம்.
இந்த ஏழு மாதம் நாங்கள் இண்டையோட இந்த பிள்ளையோட உயிருக்கா நாங்கள் நீதி கேட்டுக்கொண்டு நிற்கிறோம்.
ஏழு மாதம் நிச்சயமா. ம்.
கண்ட வருஷம் சாட்சிகள் இருக்கு, சில சாட்சிகள், ஆனா சொல்ல பயப்படணும் வர்றதுக்கு.
ம்.
நாங்க சொன்னா நான் அவன் சொன்னவனுக்கே சொல்லுவாங்க அவங்க.
அந்த இருபத்தி ஒன்பது நாட்களுக்கு பிறகுதான் அந்த சிசிடிவி விஷயம் தொடர்பாக பார்த்தது, மற்றது பிறகுதான் பார்த்தது.
ஓ போலீஸ் பார்த்தது, அதுக்கு புறா பார்த்தது. நாங்களே துணியை நாங்கள் சிசிடிவி கேமரா பார்த்துருக்கோம். ஆனா எல்லாம் அழிக்கப்பட்டு தடயங்கள் இப்படியே அவருடைய விஷயத்தால பின்தங்கி கொண்டு போக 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 அவருடைய தகவல் எதுவும் எடுக்கலாம்.
ம். இப்போ வேறு யாரோடையும் அவர் அந்த அவர்கிட்ட ஃபோன்ல இருந்து வாட்ஸ்அப் மெசேஜுகள் எல்லாம்
நிறைய வாட்ஸ்அப் வந்து இல்லாம அழிக்கப்பட்டிருக்கு, முழுக்கவே அழிக்கப்பட்டிருக்கு, அதுல அழிக்கப்பட்டிருக்கு.
அந்த ஃபோன்ல அளிக்கப்பட்டது.
அந்த இரவு கூப்பிட்டவர் கூட அதில் இல்லை, யார் கூப்பிட்டேன்னு தெரியாது. வாட்ஸ்அப்ல யாரோ கூப்பிட்டிருக்கோம் இல்லை,
அந்த ஃபோன்ல எந்த ரெக்கார்டும் இல்லை. அந்த கொலை செய்தவர்கள் வந்து அந்த போனை பயன்படுத்தி முழு அதில் உள்ள டேட்டாவையும் அழிச்சு தரவுகளையும் அழிச்சிக்கணும்.
பயன்படுத்தி தான் இவரை கொண்டிருக்கணும். எனக்கு அழிக்கப்பட்டிருக்கு. ஆனா இன்பம் பண்ண முடிஞ்சங்களும் கொலை செய்யப்பட்டு மூன்று ரெண்டு மணி நேரத்துக்கு பூரா அந்த குளத்துல கொண்ட போட்டு போட்டு ரெண்டு இன்பம் இல்லை போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல இருக்கு சொல்லி
ஆ மரண விசாரணை அதிகாரி அது எப்படி வந்தது, என்னன்னு சொல், அந்த ரிப்போர்ட்ல எப்படி எழுதி எழுதப்பட்டிருந்தது?
மிதப்படல. நாங்கள் அந்த அவருடைய இதை கொண்டு அங்க போனோம். அண்டு இந்த உடற்பதிவு அதிகாரி வந்தார்.
ம்.
அப்ப நான் போலீஸ் கேட்டேன் என்ன நடந்ததுன்னு நீங்களையும் அவைய வச்சு கேட்டேன். போலீஸ் சொல்லிச்சு மோட்டார் சைக்கிள் போயிருந்தது, குளக்கட்டுக்கு வெளியில விழுந்திருக்கு, கொஞ்சம் காயம் கிடக்கு, புள்ள இந்த படி குளத்திலிருந்து தான் எடுத்துனாங்க. நாங்கள் சொன்னங்கிற உள்ள விழுந்து அவடத்துக்கு போயில்லை, அது அடிச்சு தான் போயிருக்கு, அது கொலை தான் இல்லை பேசினா எங்களுக்கு கொலை மாதிரி தெரியல, விபத்து மாதிரி தான் தெரியுது.
ம்.
அப்போ ரெண்டு பேரும் நாங்கள் அடி புடுங்கப்படுவோம் போலீஸ் சொன்னாங்க. புடுங்க நீங்க போய் அவர் சொன்னார், நீங்க அடிபடாயங்க, உங்களை ஒரு உள்ளுக்கு வாங்க, போலீஸ்லேயே ஒருத்தர் உள்ளுக்கு வாங்கன்னு சொல்லி சந்தேகம் இருந்தால் நீங்கள் சந்தேகப்படுற காட்டுங்க, நான் பார்க்குறேன். சந்தேகப்படுற இல்லாத எங்க எங்களுடைய எங்களுடைய இந்த உறவு தம்பியார் பார்த்தேன். என்னால் அந்த பிள்ளைய பார்க்கல, அவர் தான் பார்த்தேன்.
ம் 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 ம்
பார்த்த உடனே போலீஸும் பார்த்து ஒன்று வந்தது. ஒன்றரை மணி நேரம் விசா இந்த போஸ்ட் விசாரணை கூட மூன்று மணி நேரம் சேர்ந்தது.
ம்
மூன்று மணி நேரத்துக்கு அப்புறம் அது களத்தில் எரிக்கப்பட்டு துணி உள்ள துணி துணியால் அமர்த்தப்பட்டு கொல்லப்பட்டிருக்கு.
ஆ சேனலில் சொல்லப்படும்.
சொல்லிருக்கு.
இப்போ பைக் மோட்டார் சைக்கிள் வந்து விழுந்திருந்ததா அல்லது?
விழுந்திருந்த அதை இப்போ விழுந்திருந்தா அதை கூட போடப்பட்ட மாதிரி தான் இருக்கு.
ஆமாம்.
அது விழுந்திருந்த மாதிரி ஒரு செயல் ஒன்று செய்து கிடக்காரு.
இப்போ துருசுண்ட எதிர்பக்கத்துல இருந்தது,
எதிர்பக்கத்தே இருந்து துளசிலேருந்து ஒரு முப்பது அடி தள்ளி அருகில் அருகில் அருகிலே ஒரு முப்பது அடி அரு அதே பக்கத்துல அருகில் நடந்தது.
அதே பக்கத்துல இருந்தது. ஃபோன்
போகணும் அதுக்குள்ளே இருந்தது, மோட்டர் பைக்கில் இருந்தது,
மோட்டார் சைக்கிள் இருந்தது. ஃபோன் வந்து இயங்கிக் கொண்டே இருந்தது,
எங்க கொண்டே இருந்தது. நாங்கள் சந்தேகப்படல, மூணு பேரை கொடுத்துருக்கோம்.
ம்.
எங்களை கூப்பிட்டு அவைக்கு நேர விசாரிச்சு
ஆனால் இப்போ அந்த ஃபோன் இயங்குற நேரம் அந்த தொலைபேசி இலக்கங்கள் தொடர்பாக
அதுகள் வந்து எடுத்து எடுத்து கூப்பிட்டு போல விசாரிச்சு அது அந்த நாங்கள் காணையில காணையில கேட்டாக்கெல்லாம் எடுத்துருக்கணும்.
சொன்னாக்கள் அடிச்சு பார்த்தேன்.
அடிச்சு பார்த்து நூறு நூறு நூறுக்கு மேலே மிஸ் கால் இருந்தது.
மற்ற தரவுகள் ஒன்றும் இல்லை.
பதினொன்றையிலிருந்து நாங்கள் தடவை கொண்டு இருக்கிறோம். மற்ற செருப்பு இல்லை, அவருடைய ஹெல்மெட்டும் இல்லை, ஏதோ ஒரு வாகனத்திலேயோ இன்னத்திலேயோ கடத்தி கொண்டு அதில் கொண்டு தான் அது செருப்பு போயிட்டு இருக்கு.
ஆ ம் ம் ஆ ரைட்.
அந்த செருப்பு இல்லை, ஹெல்மெட் இல்லை, சைக்கிள் மாத்திரம் தான் இருந்தது.
பர்ஸுகள்
பேர்ஸ் இருந்தது, அதில் பணம் ஏதோ இருந்து ஒரு பணம் இல்லை, பேர்ஸ் இருந்தது, எல்லா ஆவணங்கள் எல்லாமே இருந்தது, மித்த ஆவணங்கள்
பர்ஸில் எல்லா ஐசிஎல் எல்லாமே இருந்தது. அவர் பொக்கெட்டுக்காக இருந்ததா?
இல்லை. பேர்ஸும் அதுக்குள்ளே இருந்தது, முன் பேஸ்கெட்டுக்கு அந்த லேடி பேக் பாஸ்கெட்டுக்குள்ளே இருந்தது போகணும் அது.
ஆ ரைட்.
அப்ப இந்த கூப்பிட்டவர் வந்து இந்த பிபிஎல் டிசியில் ஒரு வேலையர் ராங்கி என்றவரை அவரை கூப்பிட்டுருக்காரு.
ம்
கொடுக்கல் வாங்க பிரச்சனை சகாய பம்பான்னு எங்களுக்கு சந்த நாங்கள் இப்ப இந்த கொலை சம்பந்தமாக நாங்கள் சந்தேகப்படுற நீங்க விசாரிச்சுட்டு இல்லையேன்னு சொன்னாலும் அது பிரச்சனை இல்லை, எங்களுக்கு மேல திருப்தியா இருக்கும், அதை பார்க்கலாம் வேற ரெண்டு சொல்லி
ம் ம் ம். இப்போ அவர்கள் அவர்களை கூப்பிட்டு வாக்குமூலம் எடுத்தது விசாரணை செய்த எந்த தகவலும் உங்களுக்கு தெரியாது.
எங்களுக்கு தெரியாது. ஆனா கூப்பிடுன்னு சொல்லி சொல்லி கொண்டிருக்கிறேன் பொழுது கூப்பிட்ட விசாரிச்சான்னு சொல்லி மல்லாய படிச்சுல நெட்டாங்கல்ல போலீஸ் விசாரிக்கிறேன்னு சொல்லி.
ஆ போலீஸ் சொல்லிடணும். போலீஸ் மல்லாவி போலீஸ் நட்டாங்கல் போலீஸ்.
ஆனா எங்களை கூப்பிட்டு இதுவரையும் விசாரிக்கல, அவைக்கு முன்னால் நேரடியா வச்சு கடைசியா கூப்பிட்டா அந்த ராங்கி என்றவர் அவரே
அது எப்படி இருந்தது? அதில் ஃபோனில் இருந்ததா?
கோவில இருந்து போலீஸ் சொன்ன வசனம் எங்களுக்கு சொன்னோம்.
ஆ என்ன நேரத்துக்கு
அவர் என்ன என்ன நட்டாங்கல்ல
அந்த போய்கொண்டிருக்க அவர் ஃபோன் கதைச்சிட்டு போலீஸ் நிற்கிறான் வையுங்கோன்னு சொன்ன தகவல் செய்தியில நான் உங்களும் பார்த்தேன்.
நான் ஓ ஓ போலீஸ் நிக்கிறான் பையங்கோன்னு சொல்லி என்று சொல்லிடுறது போலீஸ் ராங்கி என்றவர் எங்களுக்கு சொன்னது.
ஆ அதுக்கு பிறகு இந்த தொடர்பும் அவர்கிட்ட கிடைக்கல.
ஓ இல்லை, ஆனா போலீஸ் சொல்லுது நட்டாங்கடல் பக்கத்துக்கு வேற இல்லை, அங்க வேற இல்லை, இது வேற எங்க நடந்திருக்கு சம்பவம், அங்க வந்து போடப்பட்டிருக்கு.
ஆ ம் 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 இவ்வாறான சூழ்நிலை தான் இன்றைக்கு இந்த வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. வழக்கு மட்டுமல்ல, ஒரு இளைஞனுக்கான நீதி என்பது இன்றைக்கு சந்தேக நபர்கள் வெளியில உலா வருகின்ற நிலையில வந்து நாளைக்கு இன்னும் இவ்வாறான விடயங்கள் நடந்தேற நடந்தேறக்கூடும் என்ற ஆபத்துகள் கூட இருக்குது. மல்லாவில பல கொலைகள் நடந்திருக்குது. எந்த விசாரணைகளும் வந்து சரியான முறையில் முன்னெடுக்கப்படவில்லை. இன்னைக்கு சஜீவனுக்கு வழங்கப்படுகின்ற சஜீவனுடைய கொலைக்கு அல்லது சஜீவன் உடைய குடும்பத்துக்கு வழங்கப்படுகின்ற நீதி என்பது ஒட்டுமொத்தமாக இந்த நடைபெறுகின்ற அநியாயங்களை முன்கொண்டு வருவதற்கும் அல்லது குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவதற்கும் வாய்ப்பாக இருக்கும். அந்த அடிப்படையில தான் இந்த தரவை கொண்டு வரோம். உண்மையில இது ஒரு உணர்வுபூர்வமான தருணம். இந்த குடும்ப குடும்பத்தினுடைய ஆழ்மன கிடக்கைகளை வெளியில கொண்டு வந்து நாங்கள் அவர்களை மேலவும் துன்பகரமான நிலைக்கு கொண்டு போ கொண்டு போகக்கூடாது. இருந்தாலும் இந்த விடயத்தை அடிப்படையாக கொண்டு நாங்கள் இதை வெளியில கொண்டு வருவதனூடாக இந்த சஜீவனுக்கு கிடைக்கின்ற நீதி என்பது ஒட்டுமொத்தமாக இந்த கொலையாளிகள் இந்த விடயங்களை தப்பிக்கக்கூடாது என்ற அடிப்படையில் இந்த விடயங்களை வெளியில கொண்டு வரோம். தொடர்ந்து இனி வருகின்ற காலங்களில் இந்த விடயங்கள் நிச்சயமாக சகல இடங்களுக்கும் சகலரும் குரல் கொடுப்பதன் ஊடாகத்தான் இந்த இந்த குடும்பத்துக்கு ஒரு நியாயத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இன்றைக்கு ஒரு ஆண்மகன் இந்த குடும்பத்திலிருந்து இழக்கப்பட்டிருக்கு, இந்த குடும்பம் இழந்திருக்கின்றது. சமூகத்துக்கு ஒரு முன்னுதாரணமாக விளங்க வேண்டிய ஒரு இளைஞன் மண்ணிலிருந்து அகற்றப்பட்டிருக்கின்றான். அந்த குடும்பத்தினுடைய துயர் என்பது சொல்ல முடியாது. ஏழு மாதங்களை கடந்து இன்றைக்கு கண்ணீரோட சஜீவ் சஜீவன் அவர்களுடைய தாய், சகோதரி, தந்தை, அவருடைய சுற்றத்தார் இந்த கண்ணீரோட இந்த வீட்டில் வசித்து வருகின்றார்கள். நிச்சயமாக நாங்களும் சஜீவனுடைய சஜீவனுடைய அந்த கொலைக்கு நீதி வேண்டி போராட்டங்கள் அல்லது அடுத்த கட்டம் இந்த விடயங்களை நகர்த்துவதற்கான விடயங்களை ஒன்று சக்தியாக இந்த குடும்பத்துக்கு பலமாக இருப்போம். எதிர்வரும் காலங்களில் பாராளுமன்றங்களையும் இந்த விடயங்களை அழுத்தங்கள் கொடுக்க வேண்டும் என்பது இந்த குடும்பத்தினுடைய விருப்பமாக இருக்கின்றது. அவர்களுடைய வேதனையும் இந்த மண்ணில் சஜீவன் திட்டமிட்டு கொலை செய்யப்பட்டிருக்கின்றான். ஆனால் கொலைக்கான நீதி வேண்டியதுதான் அவருடைய கோரிக்கையாக இருக்கின்றது. இன்றைய தினம் கூட அந்த மல்லாவி பகுதியிலே நடைபெற்ற போராட்டத்தில் போலீசாருடைய கருத்துக்கள் அங்கிருந்து குழுமியிருந்த போராட்டக்காரர்கள் அல்லது மக்களுக்கு திருப்திகரமானதாக இல்லை. ஏழு மாதங்களிலே இவர்கள் சரியான முறையில் சாட்சியங்களை ஒப்படைக்க தவறி இருக்கின்றார்கள். திட்டமிட்டு பனங்காம பகுதியிலே அவருடைய உறவினர் ஒருவருடைய வீட்டில் இருக்கின்ற சிசிடிவி கேமரா சான்றுகள் அளிக்கப்பட்டிருக்கின்றது. சம்பவ இடத்துக்கு மோப்பநாய் தெரிவிக்கப்படவில்லை. வேற ஒரு இடத்திலே இருபத்தி ஒன்பது நாட்களுக்கு பிறகுதான் சிசிடிவி கேமரா போய் அதை மீளெடுப்பதற்கான முயற்சி நடந்திருக்கின்றது. தொலைபேசியில் இருக்கின்ற போன் தரவுகள் அந்த அது அது குறுந்தகவலாக இருக்கலாம், அல்ல நேரடியாக வாட்ஸ்அப் ஏனைய செயலிகள் ஊடாக சஜீவன் யாரோட தொடர்பு கொண்டார், அவர் எங்க போனார் என்ற விடயங்களை திட்டமிட்டு மறைத்திருக்கின்றார்கள். எனவே அதை கூட தொலைபேசி நிறுவனங்கள் ஊடாக அந்த தரவுகளை எடுத்துக்கொள்ள முடியும் இன்றிருக்கின்ற தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி அந்த விடயங்கள் கூட போலீசார் பின்னடிக்கின்றார்கள் என்பதுதான் இந்த குடும்பத்தினுடைய ஏக்கமாக இருக்கின்றது. இந்த விடயங்கள் நிச்சயமாக ஒரு பேசு பொருளாக்கப்பட்டு முன்கொண்டு செல்லப்பட்டு இந்த சஜீவனுக்கான நீதி வேண்டிய இந்த சஜீவனுடைய கொலைக்குரிய நீதி கிடைப்பதன் ஊடாகத்தான் இந்த சமூகத்துக்கு ஒரு பாதுகாப்பு கிட்டும். இல்லாட்டி நாளைக்கும் இன்னொரு இளைஞனோ யாரோ ஒருவர் கொலை செய்யப்படலாம், கொலைகாரர்கள் சுதந்திரமாக இந்த மண்ணில் உலா வரலாம் என்ற அடிப்படையில நாங்கள் இந்த காணொலியை பதிவு செய்கின்றோம். மீண்டும் இந்த காணொலியுடைய நோக்கம் இந்த குடும்பத்திற்கு குடும்பத்தினுடைய அந்த செய்திகளை அந்த சம்பவங்களை மீள கொண்டு வந்து அவர்களை மீள கவலையடைய செய்வதல்ல, இந்த சஜீவனுடைய கொலைக்கான நீதி வேண்டி இந்த விடயங்களை நாங்கள் வெளியில கொண்டு வருகின்றோம். நிச்சயமாக நாங்கள் இந்த குடும்பத்துக்கு பக்கபலமாக இருப்போம். எந்த நேரத்திலும் இந்த சஜீவனுடைய கொலைக்கான நீதி கிடைப்பதற்காக நாங்கள் முன் நகர தயாராக இருக்கின்றோம்.